வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு மெகா கூட்டணி அமையவில்லை என்றால் வெற்றி கேள்விக்குறியாகிவிடும். கட்சியை கட்டமைக்க வேண்டும், பிரிந்த அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும். தொண்டர்களின் மத்தியில் உள்ள குழப்பத்தை எல்லாம் நீக்கி ஒற்றுமையையும் வலிமையையும் எப்பொழுது அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி செயல்படுத்துகிறாரோ அப்பொழுதுதான் AIADMK மீண்டும் வலுவான இயக்கமாக பழையபடி இயங்கும். ஆனால் அதற்கு மாறாக AIADMK இன்று வலுவிழந்து செயலற்ற நிலையில் சென்று கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி மீது தொண்டர்களும் பொதுமக்களும் நம்பிக்கை இழந்து வருகிறார்கள். ஏனென்றால் கடந்த பத்து தேர்தல் அனைத்திலும் மிகப்பெரிய தோல்வியை கண்டுள்ளார். கட்சியை பலப்படுத்த தவறிவிட்டார். ஒருங்கிணைந்த AIADMK இல்லாமல் AIADMK வெற்றி பெற முடியாது. எதையும் காதில் வாங்காத எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்ல முடியாமல் தவித்து வருகிறார். உறுதியாக அம்மா கை காட்டிய தலைவர் ஐயா OPS அவர்கள் மற்றும் தினகரன், சசிகலா அவர்களை தவிர்த்து பழனிசாமி மட்டும் தேர்தலில் நின்றால் AIADMK மாபெரும் பின்னடைவை சந்திக்கும்.